வணக்கம். வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் வடக்கு கிழக்கில் விசேட பொருளாதார மீட்சி திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும். வைத்தியர் சத்தியலிங்கம். மதுபான அனுமதி பத்திர வர்த்தமானி அறிவித்தலுக்கு இடைக்கால தடை உத்தரவு. தெல்லிப்பழை சிவஸ்ரீ விஸ்வநாதர் ஐயர் மறைவு இந்து உலகிற்கு பேரிழப்பு. சர்வதேச இந்து மத பீடம் அனுதாபம். உலகம் அணுவாயுத யுத்தத்தின் விளிம்பில் உள்ளதாக பிரிட்டன் ஆயுதப்படை தலைவர் எச்சரிக்கை. தொடர்பின விரிவான செய்திகள். தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மனதார ஏற்கவில்லை, ஆனால் மதிப்பளிக்கின்றோம் என தமிழரசு கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் தனது கன்னி உரையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் எதிர்க்கட்சி என்ற பெயருடன் அமர்ந்துள்ளோம். ஆனாலும் அரசாங்கம் முன்னெடுக்கும் அனைத்து முற்போக்கான செயற்பாடுகளுக்கும் நாம் உங்களுடன் இருப்போம். யுத்தத்தால் இறந்த உறவுகளை வணங்கும் நினைவேந்தலுக்கு நீங்கள் தடை போடவில்லை. அது உங்கள் நல்லெண்ணத்தை காட்டுகின்றது. அதே நேரம் பல நூற்றுக்கணக்கான இறந்தவர்களின் உடல் புதைக்கப்பட்ட துயிலும் இல்லத்தில் இன்று இராணுவ முகாம் உள்ளது. இவ்விடத்தை விடுவிக்க நடவடிக்கை எடுத்து நல்லெண்ணத்தை காட்டுங்கள். அரசியல் கைதிகளை விரைவில் விடுதலை செய்யுங்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை மனச்சாட்சியுடன் விடையை தேடுங்கள். அதனூடாக உங்கள் நல்லெண்ணத்தை காட்டுங்கள். மகாவலி எல்ல வலயத்தில் மூவின மக்களிற்கும் காணிகளை பகிர்ந்தளியுங்கள். ஜனாதிபதி தலைமையில் வரும் அரசாங்கம் நாட்டில் காணப்படும் இரு முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் என்ற நம்பிக்கையில் தான் முதலாவதாக இந்த நாட்டில் காணப்படும் அரசியல் பிரச்சினைக்கான தீர்வு, இரண்டாவதாக பொருளாதார பிரச்சினைக்கான தீர்வு. முதலாவது பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் இரண்டாவது பிரச்சினைக்கு முழுமையான தீர்வொன்றை காண முடியாது. ஜனாதிபதி தனது உரையில் அரசியல் தீர்வு தொடர்பாக பேசவில்லை என எமது உறுப்பினர்கள் சொன்ன போதிலும் இரு தினங்களுக்கு முன்னர் அவரை சந்தித்த போது அரசியல் தீர்வு விடயத்தில் தனது நேர்மையான நல்லெண்ணத்தை வெளிக்காட்டினார். பொருளாதார பிரச்சினை ஏற்பட காரணம் இடம்பெற்ற யுத்தம். நாட்டின் வளங்களை இந்த நாட்டிற்கு உள்ள சந்தர்ப்பங்களையும் பிரதிபலிக்கும் பொருளாதார கொள்கை இன்மை இல்லாமை எனலாம். ஆட்சியாளர்களினதும் சகபாடிகளினதும் ஊழல், துஷ்பிரயோகம், வீண்விரயம், யுத்தம் முடிவுக்கு வந்து 15 வருடங்களாகிவிட்டது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மொத்த தேசிய வருமானத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பங்களிப்பு எவ்வளவு? இன்று எமது மக்களின் பொருளாதாரம் மிக நலிவடைந்துள்ளது. 1500க்கும் மேற்பட்ட முன்னாள் போராளிகள், 75,000 பேர் விசேட தேவையுடைய மக்கள், பெண் தலைமைத்துவ பெண்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள் என சமூகத்தில் காவாசியினர் ஏனையவர்களின் உதவியின்றி சுயமாக எழுந்து நிற்க முடியாதவர்களாவர். எனவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் விசேட பொருளாதார மீட்சிகளை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கு உள்ளது. தொடர்ந்தும் நிவாரணத்தை நம்பி வாழும் மற்றவர்களில் தங்கி வாழும் சமூகத்தை உருவாக்காதீர்கள். அரசாங்கத்திலும் சர்வதேசம் மற்றும் உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனங்களினாலும் நடைமுறைப்படுத்தப்பட்ட வாழ்வாதார திட்டங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவற்றில் வெற்றியடைந்த திட்டங்கள் எத்தனை என்பதை பாருங்கள். சர்வதேச சட்டத்திற்கு முரணாக ஆட்கடத்தல்காரர்களால் கடத்தி செல்லப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை விடுவித்து தருமாறும் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த அவர்களது உறவினர்கள் கோரிக்கை விட்டுள்ளார்கள். இது தொடர்பாகவும் நடவடிக்கை எடுக்குமாறும் தயவுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் கூறியுள்ளார்.
நண்பர்கள் இந்த யுத்தத்திலே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் தடை போடாமல் இருந்ததற்கு நான் என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒரு நல்லெண்ண முயற்சி. அதே வாறாக இன்னொரு விடயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுடைய இறந்த உறவுகள், யுத்தத்திலே இறந்த உறவுகள் புதைக்கப்பட்ட இடங்கள் இன்றும் சில இடங்களிலே இராணுவ முகாமாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு நான் வாழுகின்ற வவுனியா மாவட்டத்திலே ஈச்சங்குளம் என்ற பிரதேசத்திலே ஒரு துயிலும் இல்லம் இருந்தது. அந்த துயிலும் இல்லத்திலே நூற்றுக்கணக்கான பிள்ளைகள், அது யாராக இருந்தாலும் பெற்றோருக்கு, உறவுகளுக்கு, அவர்கள் உறவுகள், பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் புதைக்கப்பட்ட இடம் இன்று ஒரு இராணுவ முகாமாக இருக்கின்றது. அந்த இடத்திலே போய் வருடத்துக்கு ஒருக்கா தன்னுடைய பிள்ளைகளை, சகோதரங்களை, உறவுகளை நினைவு கூறக்கூடிய வகையிலே ஒரு ஏற்பாடு வேண்டும். அந்த இடம் ஒரு மயானமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும். அந்த இடத்தை தொடர்ந்து ஒரு இராணுவத்தினுடைய முகாமாக வைத்திருக்கும் போது நாங்கள் நினைக்கின்ற அந்த நல்லெண்ணம் கட்டியெழுப்பப்படுவதற்கு ஒரு தடையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
மதுபான விற்பனை அனுமதி பத்திரத்திற்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை உயர்நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது.
இலங்கை மதுபான விற்பனை அனுமதி பத்திர உரிமையாளர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதியளித்து AHD Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் பி. பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாமினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மதுபான விற்பனை உரிமையாளர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் பிரதிவாதிகளாக நிதி அமைச்சின் செயலாளர் உள்ளிட்டோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் 1/2024 ஊடாக மதுபான அனுமதி பத்திரத்திற்கான வருடாந்த கட்டணத்தை ரூபாய் 20 மில்லியனாக உயர்த்துவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வருட அனுமதி பத்திர கட்டண உயர்வினால் தமக்கு பாரிய அநீதி ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பளிக்குமாறு கோரியே அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாதன் திட்டம் பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் 14 வயதுடைய மகன் அதிக போதையில் இருந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த தாய் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக குறித்த மகன் மீட்டதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 14 வயதுடைய சிறுவன் விசாரணைக்காக தர்மபுரம் போலீஸ் பிரிவில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்த நிலையில் முழுமையான விசாரணைக்காக பரிந்துரைத்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக மாவட்ட நீதவானின் அறிக்கை சமர்ப்பித்து விசாரணை செய்வதற்கான நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். குறித்த உயிரிழந்த தாய்க்கும் மது அருந்தும் பழக்கம் உள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீஸ் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட 14 வயதுடைய சிறுவனும் அதிக மது போதையில் இருந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மரணத்தில் சந்தேகம் நிலவுகின்ற நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பாரம்பரியத்தை கொண்டவரும் தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வசிப்பிடமாகவும் கொண்டவருமான சிவஸ்ரீ விஸ்வநாத ஐயரின் மறைவு முழு இந்து உலகுக்கும் பேரிழப்பு என சர்வதேச இந்து மத பீட செயலாளர் சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் அனுதாபம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெறுகின்ற பெரும்பாலான கும்பாபிஷேகங்களை தலைமையேற்று நடத்தியவர். அதேவேளை தெல்லிப்பளை வேதாகம பாடசாலையை நிறுவி தங்கம்மா அப்புக்குட்டியின் அனுசரணையில் கீழ் அந்தணர் மாணவர்களை உருவாக்கி அந்தண சமூகத்திற்கு பல சேவைகளை இவர் ஆற்றியுள்ளார். இவரது மறைவு இந்து மதத்திற்கு பேரிழப்பாகும். அனைத்து இந்து மக்களும் அந்தணர்களும் அவரது ஆத்ம சாந்திக்கு பிரார்த்திக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
Yazhpanam Vadamarachchi Paruthithurai Karkovalam பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள முகாமிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தாலும் அனுர அரசாங்கத்தினாலும் உத்தரவிடப்பட்ட போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அமைச்சரவை கடந்த மாதம் 18ஆம் திகதி பொறுப்பேற்றிருந்தது. அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமில் இருந்து 14 நாட்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டுமென்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் 14 நாட்களாகியும் இந்த முகாம் இராணுவத்தினரின் பிடியில் இருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த தனியார் காணியும் இராணுவ முகாமும் படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்கள் ஏமாற்றாது அங்கிருந்து படையினர் உடனடியாக வெளியேற வேண்டுமென்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த இராணுவ முகாமை அகற்றுமாறும் இராணுவத்தை வெளியேறுமாறும் மக்களும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் கடந்த காலங்களில் பல கவன ஈர்ப்பு போராட்டங்களை நடத்தி வந்தனர். குறித்த காணியை அபகரிக்கும் வகையில் நில அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் மக்களின் எதிர்ப்பால் அந்த பணிகள் தடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையின் தாக்கத்தால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 6013 ஹெக்டேயர் நெற்பரப்பு இதுவரை அழிவுக்குட்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட கமநல உதவி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையின் நிமித்தம் பயிரிடப்பட்ட மொத்த நிலப்பரப்பில் இதுவரையான காலப்பகுதியில் 6011 ஹெக்டேயரில் நெற்செய்கை அழிவடைந்துள்ளது. இதன் காரணமாக 11,517 விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முழுமையான தரவுகள் வெள்ள நீரில் முழுமையாக வடிந்தோடிய பின்பே தெரியவரும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். உலகம் அணுவாயுத யுகத்தின் விளிம்பில் உள்ளதாக பிரிட்டனின் ஆயுதப்படை தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் மாற்றமடைந்து விட்டது என தெரிவித்துள்ள அட்மிரல் டோனி ராக்கின் உலகின் சக்தி மாறுகின்றது, மூன்றாவது அணுசக்தி யுகத்தை எதிர்நோக்குகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த யுகம் இதற்கு முந்தைய அணுசக்திகளை விட சிக்கலானது என தெரிவித்துள்ள பிரிட்டனின் ஆயுதப்படை தளபதி, இந்த யுகத்தின் முதலாவது பனிப்போர், இரண்டாவது யுகத்தில் ஆயுத களைவு முயற்சிகள் இடம்பெற்றன என தெரிவித்துள்ளார். உக்ரைனின் ரஷ்யாவின் யுத்தமும் மத்திய கிழக்கின் பல்வேறு யுத்தங்களும் உலகின் சமநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான ரஷ்ய எல்லையில் வடகொரிய படையினர் நிறுத்தப்பட்டுள்ளமையே இந்த வருடத்தின் முற்றிலும் வழமைக்கு மாறான சம்பவம் என அட்மிரல் சார் தெரிவித்துள்ளார்.